வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான், அதாவது உங்களுடைய ராசி அதிபதி அமர்ந்திருக்கும் இந்த நேரமானது உங்களுடைய ஜூன் மாதத்தில் எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்துகிறது என்பதை பார்க்கலாம். இரண்டாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன், ஆறாம் வீட்டில் கேது, பதினொன்றாம் வீட்டில் சனி, பன்னெண்டாம் வீட்டில் ராகு, இப்படியாக கிரகங்கள் அமைந்திருக்கிறது. சனி பகவானானவர் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணி சுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னதான் வேலை முடிச்சுட்டே இருந்தாலும் இன்னும் நிறைய இருக்கே இருக்கேன்ற மாதிரி ஒரு ப்ரெஷர்லேயே இந்த மாதம் முழுதும் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படியே வேலையெல்லாம் முடித்தாலும் அதுக்குரிய ஒரு வெகுமானம் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகத்தான் கிடைக்கும். நல்ல பெயர்கள், அதுக்கு உண்டான பாராட்டுகள் அத்தனையும் கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட கிடைக்கும். அதை நினச்சி துவண்டு விடாமல் உங்களுடைய உழைப்பை மேலும் மேலும் அதிகரித்து போட கட்டாயமாக வெற்றி பெறுவீங்க. அலுவலகத்தில் வேலையில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலை சுமையை பார்த்து, நீங்கள் வேலை செய்கிறத பார்த்து உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பேர் எடுத்து அதன் விளைவாக உங்களுக்கு வேலையில் வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதனால் விடாமுயற்சியோடைய நல்லா அந்த ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. மேஷராசி பெண்களுக்கு குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை சுமை அதிகமாக இருந்தாலோ அல்லது வீட்டிலும் சரி அதிகமான சுமைகள் இருந்தால் கட்டாயமாக அதை உங்களுடைய மேலதிகாரிகள் கிட்ட சொல்ல வர அதற்கான ஒரு விடிவு காலம் கட்டாயமாக இந்த ஜூன் மாதம் பிறக்கும். நீங்களாவே எந்த ஒரு காரியத்திலையும் ஒரு முடிவெடுத்துறாதீங்க. உங்களுடைய அந்த நிதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விஷயத்தில் கை கொடுக்கும். உங்களுடைய ஆறாம் வீடு அப்படின்னு பார்க்க போகிறது நோய் எதிரி ஸ்தானங்கள். ஸோ இந்த ஸ்தானத்தை குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்குற இந்த நேரத்தில் எதிரிகள் கிட்ட இருந்து நீங்கள் ஒரு பெரிய வெற்றியை பெறுவீங்க. எந்த விஷயத்தில் உங்கள் எதிராளிகள் உங்களை எதிர்த்தாங்களோ அதே விஷயத்தில் நீங்கள் பெரிய ஆளாக பல மடங்கு உயர்ந்து அவங்க முன்னாடி நிற்பீங்க. அதே போல் உங்களுடைய வாக்குகள், வார்த்தைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பலிக்கும். நீங்கள் தயவு செய்து யார் ஒருத்தரையும் சபிக்கவோ இல்லது நல்லா இல்லை அப்படின்றதோ சொல்லாதீங்க. ஏன்னா கட்டாயமாக இந்த இந்த ஜூன் மாதம்ன்றது உங்களுடைய அந்த வாக்குஸ்தானம் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நீங்கள் யாரையும் பழி சொல் சொல்லாதீங்க. அது ரொம்ப உங்களுடைய உறவுகளை பிற்காலத்தில் பாதிக்கக்கூடியதாக அமையும்.
திருமண காரியங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான அந்த பேச்சுவார்த்தைகள் இனிதே ஆரம்பிக்கும். ராகு உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற இந்த நேரத்தில் செலவுகள் வந்து அவ்வளோவா இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த ஒரு காலத்தை வந்து பயன்படுத்தி கொண்டு நிறைய சேமிக்க தொடங்குங்க. செய்த வேலையே திரும்பி திரும்பி செய்து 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 ஒரு மாதிரி கொஞ்சம் போர் அடிச்சிருக்கிற ஒரு நேரமாக இது இருந்ததுன்னா கட்டாயமாக உடற்பயிற்சி, யோகா போன்ற விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் கொண்டு செல்றதுனால உங்களுடைய உடல் அமைப்பும் உங்களுடைய மன கஷ்டங்களும் குறைந்து நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. மொத்தத்தில் மேஷ ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதமானது ஒரு நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.